இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଗାଁରେ ୱାନ୍ ମନ୍ଥ ଆରାମରେ ରହିକି ଏବେ ଆସିକି ଆମ ଡ୍ୟୁଟି ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା ସକାଳେ। ଆଜି ତ ଫ୍ରାଇଡେ। ଆଜି ମୁଁ potato omlette କରିବା ପାଇଁ ଯାଉଛି। କେମିତି ବଢ଼ିଆ ହେଉଛି ଟେଷ୍ଟ ବି, ଆପଣ ବି ଭିଡ଼ିଓ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଦେଖନ୍ତୁ, କେମିତି କରିବେ ଜାଣିପାରିବ। இன்னைக்கு ஃப்ரைடே. ஊரில் அழகாக ஒரு மாதம் நல்லா எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நாத்தனார் எல்லாம் சேர்ந்து வேலை பார்த்துட்டு நல்லா குஷியாக இருந்துட்டு வந்தாச்சு. இனிமேல் நம்மளோட ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து மிக்சட் தால் இருக்குல்ல, அதனால டால் ஃப்ரை பண்ணிவிட்டு பொட்டேட்டோ போட்டு ஆம்லெட் போட போகிறேன். ஒரே மாதிரி ஆம்லெட் சாப்பிட்டு வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க பசங்க. சரி, அதில் வந்துட்டு பொட்டேட்டோ போட்டுட்டு ஆம்லெட் பண்ணால் செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி பண்ணுறதுன்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்டேட் பண்ணுறேன், பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து நான் தால் தான் பண்ண போகிறேன். நார்மல் சாம்பார் தால் கூட கொஞ்சம் நம்ம மைசூர் தால் இருக்குல்ல, அதுவும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு வந்து வெங்காயம் போ வெங்காயம் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகா பூண்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வந்து கட் பண்ணிவிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். இந்த ஃப்ரை தால் ஃப்ரைக்கு வந்து சைட் டிஷ் ஏதாவது ஒன்று நல்லா ரொம்ப ஸ்பைஸியாக செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் இல்லைன்னா மட்டன் செய்யும்போது கூட ரசம் வைக்காமல் பை காம்பினேஷன் வேறு மாதிரி பண்ணோன்னா இந்த தால் ஃப்ரை ட்ரை பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட் இது. ଆମ ଓଡ଼ିଶାରେ ଦାଲ ତଡ଼କା କରିବା ପାଇଁ ଯାଉଛି ନା, ସେଇଟା ମୁଁ କରୁଛି। ସାମ୍ବାର ଡାଲି ନା ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ମୈସୂର ଡାଲ ବି ମିକ୍ସ କରିକି ତିନି ଚାରି ୱିସିଲ୍ ଛାଡ଼ିକି ରଖୁଛି। ସେଇଟା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ତଡ଼କା ଲାଗିବା ପାଇଁ। ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன் நான். பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட சின்ன வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ଆଉ ଟିକେ ଗାର୍ଲିକ୍ ଟିକେ ଛୋଟ ପିଆଜ ଟିକେ, ତାପରେ ଟିକେ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ଗୋଟେ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଉଛି। ରେଡ୍ ଚିଲି ନା ଭଲ କଟ୍ କରିକି ସେ ମଞ୍ଜି ସବୁ କାଢ଼ିକି ସିଡ୍ ସବୁ କାଢ଼ିକି ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଟମାଟର ନା ଗୋଟେ ଦେଶୀ ଟମାଟର ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி, நாட்டு தக்காளி தான்। காஞ்ச மிளகா வந்து கட் பண்ணிவிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன் நான், காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து இப்போ சீசன் வந்து இது ஒரிசாலேருந்து நான் வாங்கிட்டு வந்தது. ஆனால் சின்ன வெங்காயம்னா அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சின்ன சின்ன வெங்காயம் வந்து நம்ம சென்னையில் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பரவாயில்ல. நான் வந்ததுலேருந்து ஹைதராபாத்தில் வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து கிடைக்கவே இல்லை. எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பெரிய வெங்காயம் தான் இருக்குது. அதனால ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் மட்டும் வாங்கி நான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இருக்கிற வரைக்கும் அந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வெங்காயத்தில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அது கிடச்சிதுன்னா மேக்ஸிமம் பசங்களுக்கு வந்து அதில் செஞ்சு கொடுத்தாவே ரொம்ப நல்லது. கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் நம்ம நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு எல் எல்லா நல்ல விஷயமுமே வந்து கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதனால அந்த சின்ன வெங்காயத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் தண்ணியில் போட்டு உரிச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக உரிச்சிடலாம். அப்புறம் நாட்டு தக்காளி வந்து ஒன்று போட்டிருக்கேன், சின்ன தக்காளி தான், ரொம்ப புளிப்பு இல்லாமல் இருந்தாவே நல்லாயிருக்கும்.
ଛୋଟ ପିଆଜ ନା ମୁଁ ଓଡ଼ିଶାରେ ନେଇକି ଆସୁଛି, ହାଇଦ୍ରାବାଦରେ ମିଳୁନି। ମୁଁ ଆସିକି ଟୁ ମନ୍ଥ ହୋଇଗଲା, ଫିର୍ ବି ଗୋଟେ ଦୋକାନରେ ବି ମୁଁ ଦେଖୁନାହାନ୍ତି। ଛୋଟ ପିଆଜ ନା ସେ ସ୍କିନ୍ କାଢ଼ିବା ପାଇଁ, ଚୋପା କାଢ଼ିବା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ। ବଡ଼ ଜିନିଷ ନା ସବୁବେଳେ ଟିକେ ଲେଟ୍ ହୋଗା। ଛୋଟ ପିଆଜ ବି ସେମିତି ଆମେ ଟିକେ ପାଣିରେ ପକେଇକି ତାପରେ କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ି ପାରିବ। ସକାଳ କରିବା ପାଇଁ ନାଇଟ୍ ବି କାଢ଼ିକି ଗୋଟେ ହେୟାର ଟାଇଟ୍ ଡବା ରଖିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବ। ସେଇଟା ପାଇଁ ସେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଛୋଟ ପିଆଜ ଆମ ସମସ୍ତଙ୍କ ଦେହ ପାଇଁ ବି ଭଲ। நான் சின்ன வெங்காயம் வந்து மேக்ஸிமம் கிடச்சிதுன்னா அந்த தோல் எடுக்கிற டைம் எல்லாம் பார்க்க மாட்டேன், அதை யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நல்லது அப்படின்றதுக்காக தக்காளி போட்டுட்டு தக்காளி ஃபுல்லாக நல்லா குழஞ்சிடணும். சைட் பை சைடில் வந்து நம்ம ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாவே போதும். இந்த ஆம்லெட் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து ஒரு மூணு ஆம் முட்டை இருந்தால் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும் பசங்களுக்கு. இன்கேஸ் வந்து டெய்லி முட்டை சாப்பிட்ற பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வெரைட்டியாக செய்யறதுக்காக இந்த ஆம்லெட் சரியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு டால் செஞ்சுட்டு அதுக்கு காம்பினேஷனாக தான் அந்த ஆம்லெட் பண்ண போகிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். ஈங் டிக்க பொக்கிବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ଆଉ କାଶ୍ମୀରୀ ରେଡ଼୍ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ପକିବ। இது கூடவே இந்த தால் ஃப்ரைக்கு வந்து வெறும் ஜீரக பொடி கொஞ்சம் போட்டுட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டால் செம்மையாக இருக்கும். இப்போ நான் போடுறது வந்து ஜீரக பவுட்ரு தான். ஜீரக பவுட்ரு போட்டுட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து ரெட்டிஷாகவும் வரும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தால் வந்து நீங்கள் நெய்லேயே ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக மட்டும் டெ நெய் வந்து யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு வந்து நெய் வந்து பிடிக்காது. யாருக்கு பிடிக்குமோ அவங்க மேக்ஸிமம் இந்த தால் வந்து பண்ணும்போது நெய்யில் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். ரொட்டி கூடவும் சப்பாத்தி கூடவும் இது பசங்களுக்கு காம்பினேஷனாக கொடுத்தாவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்காக தான், அவருக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஹைதராபாத்தில் கருவேப்பிலை கொத்தமல்லிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒரிசால கருவேப்பிலை வந்து எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே நிறைய இருக்கு. ஆனால் கொத்தமல்லி மட்டும் கிடைக்கல. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கிடச்சிது. பருப்பு நல்லா குழஞ்சிச்சு. அந்த தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நல்லா அந்த ரெட் சில்லி ஃபுல்லாக நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு மிக்ஸ் பண்ணிவிடுவேன் நான். ଆଉ ଫାର୍ଷ୍ଟ ନା ଆମ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକିବା ଟାଇମ୍ରେ ଡାଲିର ପାଣି ଟିକେ ପକେଇକି ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ସେ କଲର୍ ସେମିତି ରେଡ଼୍ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ। அவ்வளோதான் பருப்பு டால் வந்து இது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாப்பாட்டு கூட உருளைக்கிழங்கு ஏதாவது ஃப்ரை பண்ணிங்க, இல்லை வேறு ஏதாவது வெஜிடபிள் ஏதாவது ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து சூடாக சாப்பாட்டில் நெய் ஊற்றிட்டு இந்த தால் போட்டு கொடுத்தோம்னாவே பசங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. ரொம்ப காரமும் இல்லாமல் ரொம்ப புளிப்பும் இல்லாமல் செட்டில்டாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. அதனால.
சைட் பை சைடு நான் சாப்பாடும் வச்சாச்சு. நான் காலையிலே டிஃபன் பண்ணும்போதே பண்ணிவிடுவேன். இந்த தால் வந்து நான் தோசைக்காகவும் பண்ணுறதுக்காக பசங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணேன் நான். அதுக்காக இன்னொரு வெரைட்டி பண்ணிக்கின்னு டைம் வேஸ்ட் பண்ணுறத விட சேம் ஒரு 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 தோசை கூட பசங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தால் ரெடி பண்ணிவிட்டு நான் ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்து பண்ண போகிறேன் ஆம்லெட் இன்றைக்கி. லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போடுறேன். நீங்கள் எண்ணெயில் போட்டிங்களானாவும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டு அந்த கத் கஸ்தூரி மேத்தியோட ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிக்கும் அது கொதிக்கும் போது, அதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். இன்கேஸ் வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டிங்களன்னா இல்லைன்னா நெய்யில் போட்டிங்கன்னா கஸ்தூரி மேத்தி இன்னும் நல்லா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த டால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஒரிசாவில் வேறு மாதிரி நான் பண்ண டிஷ் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணனாவும் கம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். இது வந்துட்டு நம்ம சாப்பாடு செய்யும் போது வந்து காலையிலேயே என்ன பண்ணுறோம் அந்த பிளானே இல்லாமல் திடீர்னு ஏதாவது ஒன்று பண்ணோன்னும் போது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி சீவி பக்கத்துலேயே வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இந்த நெய் போட்டோம்னாவே அந்த டாலோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ଗୋଟେ ଆଳୁ ନା ମୁଁ ஆம்லெட் କରିବା ପାଇଁ ரெடி କରିଛି. ଆଳୁ ନା ଚୁପା ସବ ଫାଷ୍ଟ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। உருளைக்கிழங்கு வந்து நான் ஆளுன்னு சொல்கிறேன், சுப்பான்னு வந்து உருளைக்கிழங்கோட தோல். அந்த உருளைக்கிழங்கோட தோல் வந்து எடுத்துட்டு தான் இந்த ஆம்லெட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது தோல் ஃபுல்லாக சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவுறது இருக்குல்ல, கேரட் துருவுறது, அந்த இதுவில் துருவிட்டாவே உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக துருவுனீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப பெருசாக கொஞ்சம் பெருசு பெருசாக வர மாதிரி துருவுனீங்கன்னா அது வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் ரொம்ப சின்ன சின்னதாக துருவுனாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ମୁଁ ଆଳୁ ନା ସେ ଚୁପା ଚାପ କାଢ଼ିକି ଛୋଟ ଛୋଟ କ୍ୟାରେଟ୍ ନା ଏମିତି କରିବା ଜାଗାରେ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ସିଝିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ଏମିତି କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପାଣିରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ନାଇଁ ତ ଆଳୁର କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। இந்த மாதிரி துருவிட்டு உடனே நம்ம தண்ணியில் போட்டு வச்சோம்னா உருளைக்கிழங்கோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நான் வச்சுருக்கிறது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அதனால வந்துட்டு நீங்கள் காய் வந்து ஆம்லெட் போடுற டைம்லேயே வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்துடும். ஒரே மாதிரி ஆம்லெட் பண்ணின்னு இருக்கோம்னா இன்கேஸ் நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க, ஒரு முட்டை வந்து ஒரு மூணு முட்டை தான் இருக்குது, ஒரு மூணு நாலஞ்சு பேருக்கு ஒரு ஒரு பீஸ் பண்ணோன்னா கூட நீங்கள் ஆளு உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இல்லைன்னா கேபேஜ் இருந்தால் கூட அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதே மாதிரி பண்ணி ஆம்லெட் பண்ணலாம். உருளைக்கிழங்கு துருவிட்டு நான் தண்ணியில் போட்டாச்சு. தண்ணி போட்டுட்டு தண்ணியோட கலர் பாருங்கள், அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளவே மாறிடுச்சு. அதை போட்டுட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி நல்லா புழிஞ்சிட்டோம்னா உருளைக்கிழங்கோட கரெக்டான கலர் வந்துடும். தண்ணி நல்லா புழிஞ்சிட்டேன். இந்த தண்ணி வந்து நம்ம ஃபேஸ் வந்து ஏதாவது க்ரீம் அப்ளை பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். உருளைக்கிழங்கு தண்ணி வந்து ரொம்ப நல்லது. கண்ணு கீழே கருவளையம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கோட வாட்டர் வந்து கொஞ்சம் காட்டனில் டிப் பண்ணி அப்ளை பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஐஸ் க்யூப்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணோன்னா ஒரு ட்ரேயில் வந்து இந்த உருளைக்கிழங்கோட தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு அந்த ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஃபேஸில் வந்து நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா ஷைனிங் ஆகும். இன்கேஸ் எப்போவாவது உருளைக்கிழங்கு இது மாதிரி கட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதை மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் ஃபுல்லாக அந்த தண்ணியை ஃபுல்லாக நல்லா புழிஞ்சி எடுத்தாச்சு. ଆଳୁ ନା ଆଳୁ କଟ୍ କରିକି ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଆଳୁର ପାଣି ନା ଅଣ୍ଡର I dark circle ଅଛି ନା ସେଇଟା ଠିକ୍ କରିବା ପାଇଁ କାମ କରିବ। ସେଇ ଟାଇମ୍ରେ ଆଉ ଟିକେ ଫ୍ରିଜରରେ ଗୋଟେ ଜାଗାରେ ରଖିକି ବି ଆଇସ୍ କ୍ୟୁବ୍ ଟାଇପ୍ର ରଖିକି ଫେସ୍ ମସାଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଫେସ୍ ଭଲ ବ୍ରାଇଟନେସ୍ ଆସିବ। ଆଉ ଆଳୁ ସବ ଭଲ ପାଣି ସବୁ କାଢ଼ିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଫୋର୍ ଅଣ୍ଡା ୟୁଜ୍ କରୁଛି ଏ ଆମଲେଟ୍ କରିବା ପାଇଁ। ସେଇଟା ଅଣ୍ଡା ସବୁ ଭାଙ୍ଗିକି ଲୁଣ ଟିକେ ହଳଦୀ ପେପର ଆଉ ଗୋଲମରିଚ ଗୋଲମରିଚ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ରାଗ ପାଇଁ ରେଡ଼୍ ଚିଲି ପକେଇକି ଆଉ ଗରମ ମସଲା ଟିକେ ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆଳୁ ବି ୟୁଜ୍ କରୁଛୁ ନା ସେଇଥିପାଇଁ। உருளைக்கிழங்கு தோல் சீவியாச்சு. அது கூட வந்துட்டு நம்ம முட்டை நாலு முட்டை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெப்பர், அது கூட கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சம், இல்லைன்னா சிக்கன் மசாலா ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணாவும். ஏன்னா உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுறதால அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கரம் மசாலா போட்டுட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அது கூட வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் போட போகிறேன் நான். அதனால கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயமும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் முட்டையாக கூட. லாஸ்ட்டாக வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கிறது இதே டைமில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் பசங்க வரும்போது இது பண்ணிவிட்டு நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட வச்சு கொடுத்தா கூட பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட அந்த உருளைக்கிழங்கு இருக்கிறதால அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ଟିକେ କଡ଼ି ପତା, ଧନିଆ ପତା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ଏମିତି ମିକ୍ସ କରିକି ଆମଲେଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇଭିନିଂ ପିଲାମାନଙ୍କୁ ସ୍କୁଲ ଯାଇକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା potato ସାଙ୍ଗରେ ଏମିତି ବି ଆମଲେଟ୍ କରିକି ଦେଇଦେବେ ତ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ଖୁସିରେ ଖାଇଦେବ। ଆଉ ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ନା ତେଲ ବେଶୀ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଫୁଲ୍ ବେଶୀ ଥିକ୍ ଲେୟର୍ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ରଖିକି ସିମ୍ରେ ରଖିକି କଭର୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଳୁ ଅଛି ନା ସେଇଟା ପାଇଁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து நான்ஸ்டிக் ஃப்ரைங் பேன் பண்ணிங்கன்னா இது ரொம்ப சூப்பராக வரும். நல்லா திக்காகவே நம்ம பண்ண அந்த உருளை ஒரு உருளைக்கிழங்கும் நாலு முட்டையும் வந்து ஒரே லேயராகவே போட்டுட்டு மேலே வந்து நீங்கள் காஞ்ச மிளகா அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சீஸ் போட்டிங்கன்னாவும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து சீஸ் போடல, ஏன்னா லஞ்சுக்காக எடுத்துன்னு போகிறதால இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக கோல்டன் கலராக வெந்துட்டோன்னே அப்படியே திருப்பி போட்டுட்டோம்னாவே இன்னொரு சைடு வெந்துடும். ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ନା ବୋଲ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ରେ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆଉ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ସିଝିଦେବ। ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଦେଖନ୍ତୁ, ଏତେ ବଢ଼ିଆ potato omlette ରେଡ଼ି ହୋଇଗଲା। ସେଇଟା ଆମେ ଉପରେ ନା ଗରମ ଗରମ ଇନକେସ୍ ପିଲାମାନେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଚିଜ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ମୁଁ ଲଞ୍ଚ ପାଇଁ ପ୍ୟାକ୍ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଚିଜ୍ ପକେଇନାହାନ୍ତି। ତାଙ୍କ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଥଣ୍ଡା ହେଇଯିବ ସେଇଟା ପାଇଁ। நம்ம வந்துட்டு இதை அப்போவே பசங்களுக்கு கொடுக்கும்போது வந்து நீங்கள் மேலே சீஸ் போட்டுட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் லஞ்சுக்கு பேக் பண்ணுறதால நான் சீஸ் போடல. கரெக்டாக ஒரு பெரிய பீஸ் வந்து ஒரு பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து ஃபுல்லாக வெந்துட்டுருக்கும் உள்ளே. முட்டையோட டேஸ்ட்டும் உருளைக்கிழங்கோட டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு potato omlette. என் பசங்களுக்கு வந்து காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து என் பொண்ணு சாப்பிட மாட்டான் நான்வெஜ்ஜு. பையனுக்கு மட்டும் ஒரு பீஸ் கொடுத்த உடனே அவன் டொமேட்டோ சாஸ் வச்சுட்டு சாப்பிட்டான். பொட்டேட்டோவும் சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். எந்த பச எல்லா பசங்களுக்குமே பொட்டேட்டோ பிடிக்கும். அது கூட முட்டையும் நம்ம சேர்த்து கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக. இது நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிவிட்டு கூட குழம்பு வைக்கிற மாதிரி பண்ணலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன். அதனால வீட்டில் இருந்தது ஒரு நெத்திலி கருவாடு, அதை வந்து நான் வெறுமனே நல்லா சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு ஃப்ரை பண்ணுறேன். ଆଉ ଶୁଖୁଆ ନା ଘରେ ଟିକେ ରହୁଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ପୋଟଳ ଖାଇବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଶୁଖୁଆ ଫ୍ରାଏ କରୁଛି। ଆଉ ମୁଁ ପିଲାମାନଙ୍କ ପାଇଁ ଅଣ୍ଡା ଦୋସା କରୁଛି। ନର୍ମାଲ ଦୋସା ନା ଦୋସା ବେଟର ଆମେ କରିକି ଗୋଟେ ଅଣ୍ଡା ପକେଇକି ଅଣ୍ଡା ଫୁଲ୍ ଦୋସାରେ ଫୁଲ୍ ସ୍ପ୍ରେଡ଼ କରି ସ୍ପ୍ରେଡ଼ କରିକି ତାପରେ ଟିକେ ପେପର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଲୁଣ ଟିକେ ଆଉ ଇଡଲି ପொடி ରଖିବା ଟାଇମ୍ରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। முட்டை தோசை தான் நான் பண்ணுறேன் பசங்களுக்கு காலையில் என் பையனுக்காக. முட்டை தோசை கூட ஒரு முட்டை போட்டுட்டு அது கூட நீங்கள் கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் மேலே போட்டுட்டு இட்லி பொடி இருந்தால் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் இன்கேஸ் சட்னி இல்லாத போது நம்ம இது மாதிரி கூட பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏதாவது ஒன்று சீக்கிரமாக பசங்களுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பிடிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா தான் பசங்க சாப்பிடுவாங்க. அதனால நம்ம ஏதாவது ஒரு வெரைட்டி வெரைட்டியாக ட்ரை பண்ணி ஆகணும். ஒரு நாள் நார்மல் தோசை, ஒரு நாள் முட்டை தோசை, ஒரு நாள் டொமேட்டோ பொக்கிக்கு டொமேட்டோ சாஸ் பொக்கிக்கு தோசை, இதை மாதிரி செஞ்சு கொடுத்து தான் பசங்களை ஏமாற்றணும். நீங்களே இதை அக்ரி பண்ணுறீங்க மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ମୁଁ ରୋଷେଇ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். நம்ம குக்கிங் பண்ணுற ஸ்டைலு நம்ம பண்ணுறது வந்து முழு மனசோட சந்தோஷமாக பண்ணோம்னாவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வெயிலில் வந்துட்டு யாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட குக்கிங் பண்ணவும் பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் காலையில் சீக்கிரமாக கொஞ்சம் எழுந்துட்டு நம்ம சீக்கிரமாக எல்லாமே பசங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்னா வெயில் டைமில் கிச்சன் ரூமில் இல்லாமல் இருந்தோம்னா நமக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மெத்தட் வந்து நான் இங்கே ஃபாலோ பண்ணுறேன். ஊரில் வந்து அப்பா அம்மா இருக்கும்போது வந்து அவங்களுக்கு எல்லாமே சூடாக வேணும் அப்படின்னும் போது அந்த ஒரு மணி வரைக்கும் கூட எங்களோட சாப்பாடு வந்து ஃபுல்லாகவே நடக்கும். ஆனால் அது ஒரு ஜாலியாக போகும். அக்கா, நான், எங்கள் நாத்தனார் எல்லாருமே சேர்ந்து பண்ணுறதால அது ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியாது. அவங்க ஒரு டிஷ் பண்ணுவாங்க, நான் ஒன்று பண்ணுவேன், அந்த மாதிரி இருக்கும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே பண்ணுறதால நம்ம செய்கிறது சாப்பிட நம்மளுக்கே பிடிக்காது. ஓ இருந்த சம்மர் டேஸ் வந்து எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கோம். பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் நம்மளோட ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம மற்றவங்களோட எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம உடம்ப நம்ம பார்க்கலன்னா நம்ம பசங்களை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால சாப்பாடு செய்கிற அம்மாங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட், மற்றவங்களுக்காக சாப்பாடு செஞ்சு கொடுக்கும்போது நமக்காகவும் நம்ம உடம்ப பார்த்துக்கிறது ஃபஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துங்க. நமக்காக பார்த்துக்கிறது யாருக்காகனா நம்ம ஃபேமிலிக்காக தான். நம்ம நம்மளை நல்லா பார்த்துக்கணும். நம்ம நல்லா இல்லைன்னா நம்ம ஃபேமிலி பார்க்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்னோட முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலில் லைக் பண்ணுங்கள். Thank you.